இந்த ப்ளவுஸோடைய பேலன்ஸ் ஒர்க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய போன லைவ் வீடியோவில் இருக்குது. அந்த லைவ் வந்து எப்படி சொல்கிறது, அந்த லைவ் புதுசாக வெர்டிக்கல் லைவ்னு சொல்லுவாங்க, அது பேர் ஹாரிசாண்டல் லைவ், இதான் வெர்டிக்கல். அந்த லைவில் போட்டது செட் ஆகலை, அதனால் நான் எடுத்துகிட்டு இந்த லைவுக்கே வந்துட்டேன். இந்த ப்ளவுஸ் வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லைவ் போய் பாருங்கள். ஓகேவா? நம்ம வந்து இப்போது ஷோல்டர் அட்டாச்சிங் பண்ணிட்டோமா? ஆல்ரெடி நம்ம வந்து இது வந்து அந்த லைவ் வீடியோவில் தான் ஜாயின் பண்ணோம். கிராஸ் பீஸ்லாம் ஜாயின் பண்ணி ரெடியாக இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு அடிச்சுக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் லைவ் வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. தேங்க்யூம்மா, thank you, thank you so மச்மா. Like பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கேன்ல, பார்த்தீங்களா? ஆங்கர் மணிமேகலை மேம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணாங்கல்ல, ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன். அதில் வந்து அவங்க வந்து நிறைய சொல்லியிருக்காங்க, அதான் பேசினாங்க அவங்க லைஃப்பில் நடந்ததெல்லாம். அது பார்த்ததும் எனக்கும் அப்படியே வந்து அவங்களுடைய ஃபேன் நான், அவங்களோட சப்ஸ்கிரைபரு. எனக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த வீடியோவை பார்த்ததும் ரொம்ப ஒரு ஆசையும் ஒரு மோட்டிவேஷ்னல் வந்துச்சு. Thank you, தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கேன், ரொம்ப ரொம்ப நன்றிம்மா லைக் பண்ணவங்களுக்கு. எனக்கும் ஒரு மோட்டிவேஷ்னல், அதாவது வந்து ஒரு வீரம் வந்துச்சு அப்படியே. உடனே நம்மளும் வீடியோ போடணும். சேம் நிறைய விஷயம் ஒத்து போகுது ஃப்ரெண்ட்ஸ், அவங்க சொன்ன விஷயத்துக்கும் என்னோடய லைஃப்பில் நடந்ததுக்கும். அவங்க பெரிய ஆள், அவங்க வந்துட்டு எப்படி சொல்கிறது, அவங்கவுங்களுக்கான வருமானம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? நம்ம வருமானத்துக்கு நம்மளுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அது மாதிரி தான். Thank you, thank you, thank you so மச்மா, like பண்ணியிருக்கீங்க, நன்றிம்மா. நம்மளுடைய வருமானத்துக்கு நம்ம பண்ணுறது நம்மளுக்கு பெரிய விஷயம் தானே. ஸோ அந்த வீடியோ பார்த்ததும் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே இதுவாயிடுச்சு. அது என்ன சொல்கிறது, அது பேர் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அதனால் என்ன பண்ணேன், நேற்று நானும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், போய் பாருங்கள். என்னுடைய ஃபோட்டோஸு, என் பையன் ஃபோட்டோ, எங்கள் வீட்டுக்கார் ஃபோட்டோ எல்லாமே இருக்கும் அதில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது என் லைஃப்பில் நடந்தது வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ தான், ரொம்ப குட்டி வீடியோ தான் அது. அந்த 10 நிமிஷத்துக்குள்ளே என்னால் வந்து ஃபுல்லாக இவ்வளோ வருஷம் லைஃப்பில் நடந்தது எல்லாத்தையும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு குட்டி வீடியோ தான் அது. அந்த குட்டி வீடியோவில் என்னால் எவ்வளோ பேச முடியுமோ பேசினேன். அவங்க சொன்ன ஒரு மாதிரி நிறைய விஷயம் ஒத்து போச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்லாம் அதாவது என்ன சொல்கிறதுனா, ஃபஸ்ட்டு வண்டி கதைன்னு சொல்லணும்னா, எங்ககிட்ட ஒரு சைக்கிள் கூட கிடையாது. ஒரு உடம்பு சரியில்லைன்னா பக்கத்தில் யார்கிட்டயாச்சும் தான் வண்டி வாங்கி போவோம். அப்படின்னா சொந்தக்காரவங்க கிட்ட போய் கேட்கணும். குழந்தைக்கு ஒரு உடம்பு சரியில்லை, இல்லை எனக்கே உடம்பு சரியில்லைன்னா அவ்வளோ தூரம் போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு.
ஆட்டோ வரும். ஆட்டோ போய் யாராச்சும் கூட்டிகிட்டு வரணும். ரோட்டு மேலேயே இருந்தால் தானே ஆட்டோ வரும். அந்த மாதிரி ரொம்ப எமர்ஜென்சி அது மாதிரிலாம் டைமில் வந்து யாருக்கிட்டேயோ தான் போய் வண்டிலாம் கேட்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நான் என்னென்னா ஒரு வைராகியத்தோடு நம்மளுக்குன்னு ஒரு வண்டி வேணும். ஏன்னா இப்போ ஒரு வண்டி கூட இல்லாத நிலமையிலலாம் இருந்தோம் இல்லைங்களா. அவங்க சொன்னாங்க வாடகை கட்ட முடியாமல் இதுவாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான், அதே தான் சேம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் ஃபஸ்ட்டு வாடகை வீட்டில் தான் இருந்தோம். எங்கள் பையனுக்கு அந்த குட்டி குட்டி மோதிரம் இருக்கிறதுலையே, நம்மக்கிட்ட இருக்கிறதுலையே கம்மியான ஒரு இது இருக்கும்னா, thank you தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. ரொம்ப ரொம்ப குட்டி நகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை மோதிரம் தானே இருக்கும். ரொம்ப குட்டியாக இருக்கும். அதுதான் இருக்கிறதுலே பவுனும் கம்மியாக இருக்கும். அரை பவுனு, அரை பவுனா இல்லை இல்லை அரை கிராமு, அரை கிராமு, 1 கிராமு அது போல் இருக்கும்ல. அந்த நகை கூட வந்து பார்த்திங்கன்னா அடகு வச்சு தான் கட்டுற மாதிரி இருந்துச்சு வாடகைலாம். அதனால எனக்கு ஒரே இதுவாகிடுச்சு அவங்க அந்த வீடியோ போட்டதும். அதனால் நானும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள், சூப்பராக இருக்கும் அந்த வீடியோ. அப்புறம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அது, சூரிய வம்சத்தில் வர பாட்டு. ரொம்ப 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 பிடிக்கும் அந்த பாட்டு. சூரிய வம்சத்தில் வரும்ல அந்த பாட்டு. அந்த அதாவது ஒரே பாட்டில் சினிமாவில் வர மாதிரி ஒரே பாட்டிலலாம் யாரும் பெரிய ஆள் ஆக முடியாது. லைஃப் ஃபுல்லாக கஷ்டப்பட்டால் தான் ஆக முடியும். நம்ம கஷ்டப்பட்டால் அடுத்து நம்ம பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அதுதான் உண்மை. ப்ராக்டிக்கல், அதான் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் அதுதான். ஆனால் வந்து அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த பாட்டு வச்சு ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கேன். அந்த ஷார்ட்ஸும் போய் பாருங்கள், அந்த லாங் வீடியோவும் போய் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஸ்லீவ் அட்டாச்சிங் பண்ணிடலான்னா ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள்.